இல்லை, பொதுவாக வந்து மக்களுக்கு நல்ல விஷயத்த சொல்கிறதுக்கு பல பெயர்கள் உண்டு. அதாவது மட்டும் என்னன்னா, இங்கு அருள்வாக்கு அல்ல திருவாக்கு, அதுவே உங்களுக்கு நல்வாக்கு அப்படின்ற ஒரு வாசகம். அந்த நல்லது பலிக்கவும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக காமாக்கியா தேவிக்கிட்ட பல முறை வேண்டி பல விஷயங்களை செய்து அப்படி ஒரு ஒரு ஆத்மார்த்தமாக தான் நம்ம இங்கேருந்து வாக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய கடவுள். அந்த காமாக்கியா வச்சு தான் நம்மளே நல்ல வாக்கு கொடுக்குறோம். அந்த நல்ல வாக்கு எல்லாருக்கும் நன்மையை பெறணுங்கிறது தான் என்னுடைய ஒரு ஆசை. நம்ம
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வணக்கம், வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர்.
சுவாமிஜி, இன்னைக்கு நிறைய இடத்துல பார்த்தோம்னா அருள்வாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே நம்மளுடைய காமாக்கியா கோவிலில் மட்டும்தான் என்ட்ரிலிருந்து நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கிறது இங்கே அருள்வாக்கு இல்லை, திருவாக்கு, அதுவே உங்கள் நல்வாக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கீங்க. இது மாதிரி நீங்கள் குறிப்பிடுறதுக்கு என்ன காரணம் சுவாமிஜி?
இல்லை, பொதுவாக வந்து மக்களுக்கு நல்ல விஷயத்த சொல்கிறதுக்கு பல பெயர்கள் உண்டு. அதாவது எப்படின்னா, குறி சொல்கிறதுன்னு சொல்லுவாங்க, மருளாடி சொல்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் குறி சொல்கிற விதம், மருளாடி சொல்கிற விதம், அப்புறம் அருள்வாக்குன்னு விதம். நம்ம மட்டும் என்னன்னா, இங்கு அருள்வாக்கு அல்ல திருவாக்கு, அதுவே உங்களுக்கு நல்வாக்கு அப்படின்ற ஒரு வாசகம் இருக்கும். எப்படின்னா, நம்மளை தேடி நாடி வரக்கூடியவர்கள் பிரச்சனையோடு தான் வராங்க. கொஞ்சம் நஞ்சம் பிரச்சனை கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். அந்த பிரச்சனை இங்கு போனால் சரியாகும்னு ஒரு நம்பிக்கையோடு வராங்க. அந்த நம்பிக்கையை கெடுக்கு மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. அவங்களுக்கு நல்லதே நடக்கலை, இல்லை நல்லதே நடக்க போகிறது இல்லை அப்படின்னா கூட நல்லது நடக்கும்னு நம்ம ஒரு வாக்கு கொடுக்கணும். நீ கவலைப்படாத, உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா அது வந்து ஒரு திருவாக்குன்னு சொல்கிறது. அருள்வாக்கு அப்படிங்கிறது ஒரு அருள் வந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை அருள்வாக்குன்னு சொல்லுவாங்க. அதை விட திருவாக்குன்னு சொல்லிவிட்டோம்னா நல்லதே நடக்கலைனாலும் நம்மளுடைய சொல்லால் அவங்களுக்கு நல்லது நடக்கணும். முதல்ல மன திருப்தி அவசியம். அந்த மன திருப்தியும் கொடுக்கணும். அதே நேரத்தில் நம்ம சொல்கிற சொல்லும் அவங்களுக்கு பலிக்கணும். அதனால தான் இங்கு அருள்வாக்கல்ல திருவாக்கு, அதுவே உங்களுக்கு நல்வாக்குன்ற ஒரு வார்த்தை இருக்கும். ஏன்னா நம்பிக்கையோடு வர்ற யாரையும் நம்பிக்கையை கெடுக்கிற மாதிரியோ, இல்லை நம்பிக்கை கெடுக்கிறதுன்னு சொல்ல வரல, பொதுவாக எல்லா இடத்துலையுமே அவங்களுடைய நிலை என்னன்னு சொல்கிறது தான். குறி சொல்கிறவங்களுக்கும் பாருங்கள், ஒருத்தரை நாடி போகும்போது அவங்களுக்கு நல்லது கெட்டதை அப்படியே சொல்லுவாங்க. அம்மா உனக்கு நல்லது வரப்போகுதுன்னா நல்லது, இல்லை கெட்டது நடக்கும்னா கெட்டதுன்னு சொல்லுவாங்க.
இந்த மருளாடுறவங்களும் அப்படி சொல்லுவாங்க. அருள்வாக்கு சொல்கிறவங்களும் சரி, நல்லதுன்னா நல்லதுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கெட்டது நடக்க போதுன்னா உனக்கு இப்படி ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ இதுதான் இவங்களுடைய வேலை, எல்லாருடைய வேலை. ஆனால் நம்ம என்ன பண்ணோம்னா, கெட்டது நடக்க போகுதுங்கிறத ஏன் அவங்களுக்கு சங்கடப்படுத்துவானே, அதை நல்லதாகவே சொல்லுவோமே, கண்டிப்பாக நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தி, அதாவது சொல்லில் வந்து அறா சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே மங்கள சொல்லாவே இருக்கட்டுமே, நல்ல விஷயங்கள் நடக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சொல்லப்படுறது. இங்கு நம்மளை தேடி வர்ற எல்லாருக்குமே நம்ம வந்து ஒரு நல்லதை சொல்லி அனுப்பிச்சுட்டு இருக்கிறோம். அந்த நல்லது பலிக்கவும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக காமாக்கியா தேவிக்கிட்ட பல முறை வேண்டி பல விஷயங்களை செய்து அப்படி ஒரு ஒரு ஆத்மார்த்தமாக தான் நம்ம இங்கேருந்து வாக்கு கொடுக்குறோம் எல்லாருக்கும். பல பேருக்கு நல்லது நடந்துகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க.
ரொம்ப நல்லா சொன்னீங்க சுவாமிஜி. நீங்கள் 40 வருட காலமாக இந்த திருவாக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. இதில் பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இதில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு உங்களுக்குள்ள மறக்க முடியாததா ஏதாவது இருக்கா சுவாமிஜி?
பிரச்சனைக்குரிய வர்ற எல்லாமே எதையுமே மறக்க முடியாத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே வித்தியாச வித்தியாசமான விஷயங்களோட தான் வருவாங்க. அப்படி சொல்லணும்னா ஒன்று ரெண்டுலாம் சொல்ல முடியாது, நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மொத்தத்தில் ஒரு குறிப்பாக ஒரு விஷயத்தில் சொன்னால் எல்லாம் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட 25லேருந்து 30 ஆண்டு காலமாக தொடர்ந்து வரவங்களாம் இருக்காங்க நம்மக்கிட்ட. 25 வருஷம் முன்னாடி வந்த அந்த பக்தர்கள் இன்றைக்கும் தொடர்ந்து வரக்கூடிய அளவுக்கு இருக்காங்க. 28 வருஷம், 25 வருஷம், 20 வருஷம் அப்படி இருக்கிறவங்களாம் வராங்கன்னாலுமே அப்போது ஏதோ நல்லது நடக்குது, நம்ம சொன்னால் நடக்குது, நம்ம சொல்கிறதுனால நடக்குதுன்னு நான் சொல்கிறது இல்லை, நம்ம சொல்கிறதுனால தெய்வம் அவங்களுக்கு ஏதோ செஞ்சு கொடுக்குது, இவ்வளோதான் விஷயம். நான் சொல்கிறதுனால நடக்குதுங்கிறத நம்ம எடுத்துக்க முடியாது. நடக்க போகிறத நம்ம சொல்லிடுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இதை எடுத்துக்கணுமே தவிர, நல்லா நிறைய ஒவ்வொருத்தருடைய மறக்க முடியாத நிகழ்ச்சினா நிறைய பேசலாம். அது கொஞ்சம் நெஞ்செல்லாம் கிடையாது. அது நல்ல ஒரு சந்தர்ப்பத்தில் அப்படின்னே ஒரு நிகழ்ச்சி பண்ணுவோம். நம்ம லைஃப்பில் வித்தியாசமான கேஸெல்லாம் எப்படிலாம் பார்த்தோம், வித்தியாசமான பிரச்சனைகள் மக்கள் வரும்போது எப்படிலாம் பார்த்தோன்றது தனியாகவே ஒரு வீடியோ நம்ம பண்ணிவிடுவோம். மக்களுக்கு நன்மை நடக்கணும். இந்த காமாக்கியா கோயில், அதாவது சென்னை வண்டலூருக்கு ஜூ இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி ஒரு 12 கிலோமீட்டரில் பனங்காட்டு பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் kamakhya ஆலயம், காமாக்கியா ருத்ரபீடம்னு நம்ம வச்சு நடத்துகிறோம். இந்த இடத்துல வர்ற எல்லாருக்கும் பிரச்சனை தீரணுங்கிறதான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்கிறோம். நம்மளை வந்து வேண்டிக்கணும்னு இல்லை, கடவுளை வந்து இந்த மண்ணை மிதிச்சாலுமே அவங்க பிரச்சனை தீரணுங்கிறதான் இந்த ஆலயத்துடைய ஒரு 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 தாற்பரியமான ஒரு விஷயம் வச்சுருக்கிறோம். காமாக்கியா அப்படிங்கிறது மிகப்பெரிய கடவுள். அந்த காமாக்கியா வச்சு தான் நம்மளே நல்ல வாக்கு கொடுக்குறோம். அந்த நல்ல வாக்கு எல்லாருக்கும் நன்மையை பெறணுங்கிறது தான் என்னுடைய ஒரு ஆசை. நம்ம செய்துக்கிட்டு இருக்கிறோம், நல்லதும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சுவாமிஜி, ரொம்பவும் சந்தோஷம், நன்றி.
அதாவது உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகமும் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.